என் இனிய தோழர்கள் மற்றும் தோழிகள் அனைவருக்கும் வணக்கங்க. நாம் இந்த பதிவில் துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த ஜூலை மாதம் எப்படிப்பட்ட பலன்களை கொண்டு வந்திருக்கு, மேலும் என்ன சாதகமான பலன்கள் இருக்குது, மேலும் உங்களுக்கு பாதகம் என்ன அமைஞ்சிருக்கு, நீங்கள் என்ன செஞ்சால் அந்த பாதகமான பலனிலிருந்து விடுபட முடியும் அப்படிங்கிறதையுமே நாங்கள் இந்த பதிவில் சொல்லியிருக்கோம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவு அமையுங்க. ஸோ ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். பல பயனுள்ள தகவல் இதில் சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களது நண்பர்கள் துலாம் ராசிக்காரங்களாக இருந்தாங்களா அவங்களுக்குமே இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நீதிக்கு முன்னாடி எல்லாருமே சமம் அப்படிங்கிறதுக்கு ஏற்ப இவங்களோட தன்மைங்கிறது இயல்பாகவே இருக்குங்க. எந்த ஒரு பக்கமுமே சாதகமாகவும் மறுபக்கம் பாதகமாகவும் நடந்து கொள்ளாமல் ஒரே நிலையை கடைபிடிக்கக்கூடிய ராசி யாருன்னு பார்த்தா துலாம் ராசி தாங்க. இந்த துலாம் ராசியில் இருக்கவங்க நியாயம் அப்படின்னு வந்துட்டால் அதில் கரெக்டாக இருப்பாங்க. இந்த மாதம் உங்களுக்கு எப்படிப்பட்ட மாதமாக அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து பார்க்கலாங்க. இந்த மாதம் உங்களுக்கு மனதில் புதிய தன்னம்பிக்கை பிறக்குங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு ஒரு தீர்க்கமான உறுதி எடுக்கும் முடிவுமே இந்த மாதம் உங்களுக்கு அமையுங்க அனைத்து செயல்களிலுமே. மேலும் உங்களுக்கு எதிர்பாலினத்தாரால் உங்களுக்கு நன்மை உண்டாகும் மாதம்னே சொல்லலாங்க. வீண் செலவு உண்டாகும் வாய்ப்பு இருக்கிறதுனால நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்க. வீட்டை விட்டு வெளியே கூட தங்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்பொழுதுமே நீங்கள் ரொம்பவும் கவனமாக இருக்கிறதா மிகவும் முக்கியமானதாக சொல்லப்பட்டிருக்குங்க. மேலும் நீங்கள் செய்யும் தொழிலில் ஏற்படும் காரியத்தடை, குடும்பத்தில் நிம்மதி இல்லாமை, இந்த மாதிரி சூழ்நிலையெல்லாம் நிலவும் போது நீங்கள் என்ன பண்ணலான்னு பார்த்தா பரிகாரமாக வெள்ளிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமைகளில் மாரியம்மனை வணங்கி வந்தீங்களா உங்களுக்கு சிறப்பான பல பலன்களையுமே நீங்கள் பெற முடியுங்க. அது மட்டும் இல்லாமல் இதுவரைக்கும் இருந்த அனைத்து பிரச்சனைகளையும் தீரும். உங்களது குடும்ப சூழ்நிலை ஒற்றுமை உணர்வுடன் இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் மாரியம்மன் கோவிலுக்கு சென்று வெள்ளிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமைகளில் நெய் தீபம் ஏற்றி வழிபட்டு வந்தால் காரியத்தடை அனைத்துமே விலக அம்மன் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ பதிவின் கமெண்ட்டில் அம்மனுக்கு போற்றி என மூன்று முறை மறக்காமல் பதிவிடவும் செய்யுங்க. அம்மனது அருள் பூரணமாக உங்களுக்கு கிடைக்க நாங்களும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் தொடர்ந்து நாம் துலாம் ராசிக்கான பலன்கள் எப்படிப்பட்டது அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாங்க. துலாம் ராசியில் உள்ள சித்திரை மூன்று நான்காம் பாதங்கள், சுவாதி விசாகம் ஒன்று இரண்டு மூன்றாம் பாதங்கள் இருக்கு இல்லையா, இவங்களுக்கெல்லாம் பலன்கள் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த மாதம் கிரக நிலைகள் உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை கொண்டு வந்திருக்கு, கிரக நிலை எப்படி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத முதல்ல பார்த்துடலாங்க. பஞ்சம ஸ்தானத்தில் சனி வக்கரத்திலையும், ரணருண ரோகஸ்தானத்தில் ராகுவும், கலஸ்ர ஸ்தானத்தில் சந்திரனும் செவ்வாயும், அஷ்டம ஸ்தானத்தில் குருவும், பாக்கிய ஸ்தானத்தில் சூரியனும் சுக்கிரனும், தொழில் ஸ்தானத்தில் புதனும், அயன சயன யோகஸ்தானத்தில் கேதுவும், இந்த மாதிரி உங்களுக்கு இந்த மாதம் கிரக நிலைகள் அமைக்கப்பட்டிருக்குங்க.
இந்த கிரக நிலைகளின் மூலம் உங்களுக்கு இந்த மாதம் கிடைக்கப்பெறும் பலன்கள் என்ன என்ன அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம். நீதிக்கு முன்னாடி அனைவருமே சமம் என்பதற்கு போல ஒரு பக்கம் சாதகமாகவும் மறுபக்கம் பாதகமாகவும் நடந்து கொள்ளாமல் ஒரே நிலையை கடைபிடிக்கக்கூடிய ராசி துலாம் ராசிக்காரங்க. இந்த மாதம் இவங்களது மனதில் உறுதிகள் பிறக்குங்க. எடுத்த முயற்சிகள் அனைத்தும் உங்களுக்கு சாதகமான பலன்களை தரக்கூடியது அமைஞ்சிருக்கு. எதிர்பாலினத்தின் மூலம் உங்களுக்கு நன்மை உண்டாகுங்க. வீண் செலவு இருக்கிறதுனால நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்க. வீட்டை விட்டு வெளியில் தங்க நேரிடலாம். அந்த சமயங்களில் நீங்கள் மிக மிக கவனமாக இருக்கணுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களது குடும்ப நிம்மதி கொஞ்சம் குறைஞ்சு காணப்படும். வீண் சண்டை சச்சரவுகள் ஏற்படும் வாய்ப்பு இருக்கிறதுனால நீங்கள் குடும்ப விஷயங்கள்லையுமே மிகவும் கவனமாக இருக்கணுங்க. கணவன் மனைவிக்கிடையே மனம் வருந்தும்படியான நிலை ஏற்படக்கூடும். அதனால ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து அனுசரித்து சென்றால் கூடுதல் பலன் பெற முடியுங்க. வாகனங்களுக்கான செலவுகள் வர இருக்கு. பிள்ளைகளுக்காக நீங்கள் கூடுதலாக உழைக்க வேண்டிய சூழ்நிலையும் இருக்குங்க. பெண்களுக்கு எல்லாமே நீங்கள் எதிர்பார்த்த காரியங்கள் நடந்து முடியும் மாதம் இந்த மாதங்க. ஆனாலும் வந்துட்டு உங்களுக்கு செலவுகள் அப்படிங்கிறத பார்த்தா சற்று அதிகரித்து காணப்படுங்க. பயணம் செல்ல நேரிடலாம். மற்றவங்களோட பொறுப்புகளை ஏற்று நடக்கிறத நீங்கள் தவிர்த்தால் ரொம்பவும் நல்லதாக இருக்குங்க. மேலும் தொழில் வியாபாரம் தொடர்பான பல முக்கிய முடிவுகள் எடுக்கும்போது உங்களுக்கு ஒரு சில தடுமாற்றம் உண்டாகலாம். அதெல்லாமே நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்க. மேலும் உங்களது தொழிலில் லாபம் குறைஞ்சி காணப்படும். உங்களது பயணங்கள் மூலம் நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்க சொல்லியிருக்கோம். ஆனாலும் வந்துட்டு பயணங்கள் மூலம் உங்களுக்கு சாதகமான பயன்கள் கிடைக்கும் வாய்ப்புமே அமையுங்க. அது மட்டும் இல்லாமல் கடிதம் போக்குவரத்து நன்மை தரும்னு வந்திருக்கு. மெசேஜ் மூலம் நீங்கள் எதிர்பார்த்து நல்ல செய்தி ஒன்று கூடிய விரைவில் உங்களை வந்தடையுங்க. வியாபாரம் தொடர்பான நெருக்கடிகளை கொஞ்சம் சந்திக்க வேண்டிய சூழ்நிலை வருங்கிறதுனால வியாபார விஷயங்களையுமே நீங்கள் ரொம்பவும் கவனமாக இருக்கணும். புது வியாபாரம் தொடர்பான காரியங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமான பலன்களை அமைச்சு கொடுக்குங்க. உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு வந்துட்டு நீண்ட நேரம் பணியாற்ற வேண்டிய சூழ்நிலை இருக்கும். மேலும் வந்துட்டு எக்ஸ்ட்ரா டைம் எடுத்து நீங்கள் வேலை செய்யணும். கொஞ்சம் கடினமாக தாங்க இருக்கும். அதெல்லாம் கொஞ்சம் மனதுக்கு பிடிச்ச மாதிரி செய்யுங்க. பொறுப்புடன் செயலாற்றினா ரொம்பவும் நல்லதுங்க. என்னடா இப்படி வேலை வைக்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு கஷ்டப்பட்டுட்டு ஏதாவது வேலையை தப்பாக செஞ்சுட்டா கொஞ்சம் சிக்கல்களில் கொண்டு போய் விட்டுரும். அதனால தாங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வேலை செய்யறது கஷ்டமாக நினைக்காதீங்க. நீங்கள் எவ்வளோ வேலை அதிகமாக செய்கிறீங்களோ விருப்பப்பட்டு அதன் மூலம் உங்களுக்கு நன்மை உண்டாகிற வாய்ப்புமே இருக்குங்க. புதிய பொறுப்புகள் சுமையாக இருந்தாலுமே அதன் பலன்கள் பெரிதாக உங்களுக்கு அமையுங்க. அதை விட முக்கியமாக ஒன்று என்னென்னா, நீங்கள் வந்துட்டு உங்களது வேலையை இஷ்டப்பட்டு செய்யுங்க, கஷ்டப்பட்டு செய்யாமல் அப்படின்னு சொல்லியிருந்தோம். அதை விட முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களது அலுவலகத்தில் நீங்கள் மற்றவங்களோட வேலையை வாங்கி செய்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதெல்லாம் ரொம்பவும் கவனமாக செய்யணுங்க. அப்படி நீங்கள் வேலை செய்யாமல் அதை தவிர்க்கிறது ரொம்ப ரொம்ப சிறந்ததுங்க. மேலும் உங்களது அலுவலகத்தில் பணம் கொடுக்கல் வாங்கல்லாம் வச்சுருந்தீங்களா அந்த விஷயங்கள்ல ரொம்பவுமே கவனமாக இருக்கணுங்க. இங்கே வந்துட்டு கொடுக்கல் வாங்கலின் போது பல பிரச்சனை வரக்கூடுங்கிறதுனால கொஞ்சம் யோசித்து எந்த ஒரு முடிவுமே எடுத்தால் சிறந்ததாக அமையுங்க. கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு எதிர்பாராத செலவு உண்டாகும் மாதம்னே சொல்லலாங்க.
நீங்கள் இதுவரை எதிர்பார்த்திருந்த காரியங்கள் சற்று தாமதமாகுங்க. வீண் கவலைகள் உண்டாகும். ஒப்பந்தங்கள் கையெழுத்து செய்யறதுக்கு முன்னாடிலாம் நன்கு ஆலோசனை செஞ்சுட்டு அதெல்லாம் சரியாக இருக்கா அப்படின்னு பார்த்துட்டு கையெழுத்து போடுங்க. அரசியல் இருக்கவங்களுக்கு வந்துட்டு மற்றவங்களால மன கஷ்டம் ஏற்படும் வாய்ப்பு இருக்கிறதுனால நீங்கள் பேசுகிற ஒரு வார்த்தையுமே நல்லா யோசித்து பேசுங்க. மேல் இடத்துல இருக்கிற அதிகாரிகள் தான் வந்துட்டு நீங்கள் எந்த சண்டை சச்சரவும் செய்யாதீங்க. கொஞ்சம் கவனமாக இருங்க. உங்கள் பொறுப்புணர்ந்து நடந்துக்கோங்க. மேலும் வந்துட்டு மாணவர்கள் அவங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தா இந்த மாதம் கொஞ்சம் கவன தடுமாற்றம் ஏற்படாமல் இருக்குன்னா நீங்கள் நல்லபடியாக பாடங்களை படிக்கணுங்க. உங்களது பொறுப்புகள் கூடும். மேலும் வந்துட்டு ஆசிரியர்கள்லாம் நன்மதிப்பை பெற கொஞ்சம் கஷ்டப்பட வேண்டிய மாதம்னே சொல்லலாங்க இதை. நீங்கள் இதற்கு என்ன பண்ணணும்னா குரு பகவான் வழிபாடை மேற்கொண்டால் கொஞ்சம் சிறந்த பலன்கள் அடைய முடியுங்க. இப்போ வந்துட்டு துலாம் ராசியில் உள்ள சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்கு எப்படி இந்த மாதம் அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த மாதம் உங்களுக்கு செவ்வாயின் சஞ்சாரத்தால் உங்களது குடும்பத்தில் இருக்கவங்க கிட்ட நீங்கள் ரொம்பவுமே அனுசரித்து போகணுங்க. கணவன் மனைவிக்கிடையெல்லாம் இது வரைக்கும் இருந்த இடைவெளி கொஞ்சம் குறைஞ்சி காணப்படும். கொஞ்சம் ஏதாவது வீண் வாக்குவாதங்கள் ஏற்படுது அப்படின்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து போங்க. மேலும் வந்துட்டு எந்த ஒரு வீண் சண்டையும் போடுறத முதல்ல நிறுத்துங்க. அதுவே குடும்பத்தில் மன அமைதியை கெடுத்துடும். உங்களது பிள்ளைகளின் எதிர்காலம் பற்றி நீங்கள் சிந்திச்சு நல்ல ஆலோசனை செய்ய ஒரு சிறந்த காலகட்டமாக இந்த மாதத்தை நீங்கள் அமைச்சிக்கலாங்க. எந்த காரியத்தில் ஈடுபடுறதுக்கு முன்னாடியும் திட்டமிட்டு செயலாற்றுறது அப்படிங்கிற ஒரு விஷயம் மட்டும்தாங்க உங்களுக்கு நல்லதை தரும். பணம் வரது கொஞ்சம் தாமதப்பட்டு தாங்க வரும். அடுத்து சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தா இந்த மாதம் காரிய வெற்றிக்கு தேவையான உதவிகள் கிடைக்கும். எதிர்பாராத செலவுகள் உண்டாகுங்க. சொத்து மனை சம்பந்தப்பட்ட காரியங்கள்ல தடை உங்களுக்கு ஏற்படலைங்க. வீண் பயணம் ஏற்படும். ரொம்பவும் கவனமாக இருக்கணுங்க. அது மட்டும் இல்லாமல் மிக முக்கியமான ஒன்று என்னன்னு பார்த்தா வீண் வழக்கு விவகாரங்கள் உங்களுக்கு வரக்கூடுங்கிறதுனால அடுத்தவங்க பிரச்சனைகளை நீங்கள் தேவையில்லாமல் தலையிடுறது நிறுத்துங்க. உங்களது பிரச்சனையெல்லாம் மற்றவங்க தலையிடுவாங்க இல்லையா, அதையுமே நீங்கள் நிறுத்தினா இந்த வழக்கு விவகாரங்கள்லேருந்து விடுபடலாங்க. அடுத்து விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாத பலன்கள் எப்படின்னு பார்த்தா எந்த ஒரு செயலையுமே நீங்கள் ரொம்பவும் எச்சரிக்கையாக செயல்பட்டால் நல்லதாக இருக்குங்க. வெளிநாட்டு பயண வாய்ப்புகளுக்கு எதிர்பார்த்துட்டு இருந்தவங்களுக்கு எல்லாமே கூடிய விரைவில் இந்த நல்ல செய்தி உங்களை வந்தடையுங்க. எதிர்பாலித்தனர் இருக்காங்க இல்லையா, அவங்கக்கிட்ட பழகும்போது நீங்கள் ரொம்பவும் கவனமாக இருக்கணுங்க. மனதில் தெம்பு தைரியம் எல்லாமே இந்த மாதம் உங்களுக்கு அதிகரித்து காணப்படும். மகிழ்ச்சி அதிகரிக்குங்க. நீங்கள் செய்கிற தொழிலை விருப்பப்பட்டு செஞ்சீங்களா கண்டிப்பாக உங்களால் லாபம் அடைய முடியும். செய்யும் வேலையை வெறுக்காதீங்க. மேலும் வந்துட்டு மற்றவங்களை பற்றி புறம் பேசுகிறத தவிர்த்தால் சிறந்ததாக இருக்குங்க.
மேலும் உங்களது வாழ்க்கை தொழிலில் ஏற்படும் கஷ்டங்களிலிருந்து விடுபட நீங்கள் என்ன செய்யலைன்னா, முன்பு கூறியது போல் உங்களுக்கு எளிமையான ஒரு பரிகாரம் தாங்க இது. வெள்ளிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமையில வீட்டின் அருகில் உள்ள மாரியம்மன் ஆலயத்திற்கு சென்று நீங்கள் நெய் தீபம் ஏற்றி வழிபட்டு வருவதன் மூலம் உங்களது எல்லா பிரச்சனைகளுக்குமே கூடிய விரைவில் தீர்வு காண முடியுங்க. அது மட்டும் இல்லாமல் இதை நீங்கள் எப்பவுமே வெள்ளிக்கிழமையில் அம்மன் வழிபாடு செஞ்சால் உங்களது குடும்ப ஒற்றுமை இருக்கு இல்லையா, அது வந்துட்டு அதிகரித்து காணப்படுவதற்கு அம்மன் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பாங்க. இந்த மாதம் உங்களுக்கு அதிர்ஷ்ட கிழமைகள் என்னன்னு பார்த்தா திங்கள், வெள்ளி. அதிர்ஷ்ட தினங்கள் என்னன்னு பார்த்தா இருபத்தி நாலு, இருபத்தி அஞ்சு. மேலும் சந்திராஷ்டம தினங்கள் என்றைக்கு அப்படின்னு பார்த்தா மூன்று, நான்கு, முப்பது, முப்பத்தி ஒன்று. இந்த நான்கு நாட்கள் உங்களுக்கு சந்திராஷ்டம தினங்கள் வர இருக்கிறதுனால அன்னைக்கு எல்லாமே நீங்கள் கூடுதல் கவனமாக இருக்கணுங்க. எந்த ஒரு செயலை செய்வதற்கு முன்னாடியுமே ஆலோசனை, சிறந்த சிந்தனை, தெளிவான முடிவு எடுத்துட்டு செய்யுங்க. மேலும் வந்துட்டு இந்த பதிவில் கூறின தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி நண்பர்களே, நன்றி, வணக்கம்.